வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், சரத் வீரசேகர தெரிவிப்பு. தையிட்டி விகாரை பிரச்சினையை ஆறு மாத காலத்துக்குள் தீர்த்து விடுவோம், சிவசேனை அமைப்பினர் சூளுரை. மூத்த செய்தியாளர் ஆனந்தி சூரியபிரகாசத்தின் மறைவு சர்வதேச ஊடகத்துறைக்கு பேரிழப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோர் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டம் நடாத்தியதுடன் அந்த விகாரை உடைக்கப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாட்டில் இன்று இனவாதத்தை பரப்புவது யார்? தேவநம்பிய தீசன் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட திஸ்ஸ விகாரைக்கு முன்னால் வந்து ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற தமிழ் பிரிவினைவாத அரசியல்வாதிகள் போராட்டம் நடாத்துகின்றனர். அது மட்டுமல்ல, விகாரை இடிக்கப்பட வேண்டும் எனவும் கூறுகின்றனர். இது இனவாதத்தை தூண்டும் செயல் இல்லையா? அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள நடவடிக்கை என்ன? யாழ்ப்பாணத்துக்கு சென்று மக்களை அரவணைத்துக் கொண்டு இனவாதத்துக்கு இடமில்லை என ஜனாதிபதி அறிவிப்பு விடுத்தார். ஆனால் அங்குள்ளவர்களோ இன்று இனவாதத்தை தூண்டுகின்றனர். அதே போல யாழ் பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்பு கொடியை ஏற்றியுள்ளனர். இது இனவாத செயல் இல்லையா? அரசாங்கம் உண்மையில் இனவாதத்துக்கு எதிராக செயற்படுகிறதென்றால் இத்தகையவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தையிட்டி விகாரை பிரச்சினையை நாங்கள் ஆறு மாத காலத்துக்குள் தீர்த்து வைப்போம். அதற்குள் அரசியல் செய்ய முயன்று அதனை யாரும் குழப்ப வேண்டாம் என சிவசேனை அமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் மேலும் கூறுகையில்,
தையிட்டி விகாரம் எப்படி தீர்க்கப்படுமா இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது. இது அரசியல் மயமாக்காத இருக்கிறதால நாங்கள் ஒரு பெரிய இன்னலை உருவாக்குறோம். நானும் செம்பாட்டில் பிறந்தேன். செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் இந்த காணிகளை என்ன பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது. அது இந்த இது ஒரு இந்த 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 பிரச்சனையை நாங்கள் பெருசாக இதை விட எத்தனையோ நியாயமான விட இருக்குது. எங்களோட இந்த மண்ணில் நியாயமான விட இருக்குது. இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாக அவங்கள கட்டியிருக்கு. சரி பலத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல்லறிகிறோம். அப்படி தேவையில்லை. இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம். அரசியல் எந்த வித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அது பூஞ்சோலை ஆக்குவோம். எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம். அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல. கொழும்புல இருந்து வந்து இங்கே எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு ஒவ்வொருத்தரும் இல்லை. அந்த நேரம் வெள்ளக்குடி பிடிச்சோண்டு வரைக்கும் வாங்கோ வாங்கோ எல்லாம் வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை விளக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களையும் வாங்கோண்டு போங்க நடு ரோட்டில் விட போறாங்க. நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் முடிஞ்சபடி தான் கிடக்கிறது. எத்தனையோ வீடுகள் எல்லாம் அழிஞ்சு எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போகாதீங்க, உங்களோட அரசியலை பாவிக்காதீங்க. நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதுவளோ இல்லை, எங்களோட இவ்வளவு ப்ராப்ளத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசியல் தலையீடு இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம். காண இயலாதன்றது இல்லை. சமாதான முறையில் நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்துட்டீங்க என்ன பிரியோசனம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, என்ன பிரியோசனம் இல்லை. உண்டு. இந்த ஒடுக்குநாரில் துள்ளு துள்ளுன்னு துள்ளி போட்டு ஒரு ஒடுக்குநாரில் கொண்டு வந்து போடுறார். ஒரு கிறிஸ்டியன் அது உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர வேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரீங்க நம்மளுக்கு. அங்கே ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்து போடினா அதில் கிறிஸ்டியன் ஒடுக்குநாரிக்கு வர வேணுமெண்டு. இப்போ எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை ஹிந்து பௌத்தத்தை நாங்கள் ஒன்றா நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும். இது எங்களால் இல்லை. தெற்கில் உள்ள மக்கள் இந்து ஒரு பௌத்த மக்களால் எங்களுக்கு இது தீர்வு தர இயலும். பௌத்த நாடு ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க, எல்லாம் இருக்கிறாங்க. எங்கட ஒற்றுமையை குழைப்பாதீங்க. இப்ப நாங்கள் இப்பதான் படிப்படியா ஒற்றுமையை எடுத்துக்கொண்டு வரோம். இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்க வந்து கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்க பிரச்சனை ஏற்றினா தான் தமிழ் மக்களுக்கு விடுதலை ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. அப்படி தேவையில்லை.
நெல்லியடி போலீசார் தன்னை கைது செய்து சித்திரவதைக்குட்படுத்தி கையையும் முறித்துள்ளதாக நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த இளைஞன் மேலும் தெரிவிக்கையில்,
நந்தகுமார் லங்கேஸ்வரன் நந்தகுமார் லங்கேஸ்வரன் நான் மந்தியூருக்கு போய் நான் அம்மாட்ட கிட்ட போன இடத்துல ஒரு பின்னிரம்பரம் அம்மா கிட்ட போயிட்டு கோயிலாட்டில் இருந்தான். ரெண்டு இடத்த ரோட்டுக்கு போக போலீஸ்காரர் வந்தவங்க வந்து பிடிச்சி அடித்து கையெல்லாம் முறிச்சிட்டு போய் தூக்கி ஏற்றி கொண்டு போனவங்க. என்ன கேஸுன்னு கேட்டால் கேபிள் வெட்டின கேஸு இருக்கு உனக்கு, மேலிடத்துல ஓர்டர் வந்ததா அதெல்லாம் தூக்கிட்டு போனாங்க வந்து. அப்போ நான் சொன்னேன், என் கையை நான் கையெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போவாங்க. ஒரு பன்னெண்டு மணி கொண்டு போனேன் நைட்டு ஹாஸ்பிட்டலுக்கு. மந்திகைக்கு மந்தியை கொண்டு போயிட்டு அடுத்த நாள் ஒரு நாலு மணி போல் இங்கே ஜப்னா ஏற்றினார் டிஎஃப் போகணும்னு. அப்புறம் ஜப்னாவில் கொண்டு போயிட்டு போலீஸ்காரர் அடுத்த நாள் ஜெயில் கார்டு ஒப்படைச்சிட்டு அப்புறம் ஜெயில் காட்டு வந்து பேக் பாம்பு எடுத்துட்டு அவங்க கோர்ட்ஸுக்குள்ளே நீதவான் என்னைய பார்த்தது. பார்த்துட்டு அவர் குடிகாரன் என்ன இது அவரை ரிலீஸ் பண்ண சொன்னது. அப்போ தம்பி போயிட்டு சைன் வச்சுட்டு இதாண்டி கூட பிறகு பின்னிரம் போல அவர் வந்து இதை வந்துட்டு அவுட்டு விட்டு என்னைய அவுட்டு விட்டு போயிட்டினேன்.
ஈழத்தமிழ் ஊடக உலகின் மூத்த செய்தியாளர், செய்தி விமர்சகர் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களின் மறைவு சர்வதேச ஊடகத்துறைக்கு பேரிழப்பு என தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் வெளியிட்டுள்ள அனுதாப செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச தமிழ் செய்தியாளர் ஒன்றியத்தின் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கான தலைவராக செயற்பட்டிருந்த ஆனந்தி சூரிய பிரகாசம் ஈழத்தமிழர்களின் அரசியல் விடுதலை விவகாரத்தை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு சென்றவர். பிபிசி தமிழோசையில் இவர் பணியாற்றிய போது முதன் முதலில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை நேர்காணல் செய்திருந்தார். ஈழத்தமிழர்களின் அரசியல் விடுதலை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆயுத போராட்டமாக மாறிய காலகட்டங்களில் பிபிசி தமிழோசை மூலமாக தமிழர்களுக்கு இலங்கை அரசாங்கம் இழைத்த அநீதிகளை துணிச்சலாகவும் ஆதாரங்களோடும் வெளிப்படுத்தியிருந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிபிசி தமிழோசை பணியில் இருந்து ஆனந்தி ஓய்வு பெற்றார். அதன் பின்னர் சர்வதேச அரங்கில் ஈழத்தமிழர்கள் பற்றிய நியாயங்களை எடுத்துரைக்கும் பணியில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுக்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்வதற்கு துப்பாக்கிதாரிக்கு உதவிய பெண் தொடர்பில் தகவல் வழங்குபவருக்கு பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். போலீஸ் தலைமையகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரையில் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பெண்ணை கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை கோருகின்றோம். குறித்த பெண் தொடர்பில் தகவல் வழங்குபவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோனுக்கும் சீன மக்கள் குடியரசின் தூதுக்குழுவினருக்கும் இடையே கண்டியில் உள்ள ஆளுநர் காரியாலயத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. சீனாவின் தேசிய இன விவகார அமைச்சர் பென்யூ தலைமையிலான இக்குழுவினருடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் சீனாவின் உதவியுடன் மத்திய மாகாணத்தில் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டது. குறிப்பாக சுற்றுலாத்துறை அபிவிருத்தி மற்றும் அதிகளவு சுற்றுலாத்துறையினரை கண்டிக்கு அழைத்து வருவது தொடர்பாகவும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையே காணப்படுகின்ற பௌத்த சமய கலாச்சார உறவுகள் மற்றும் உயர் கல்வித்துறையை அபிவிருத்தி செய்வது பற்றியும் பேசப்பட்டதுடன் சீனாவில் மேற்கொள்ளக்கூடிய உயர் கல்விக்கான புலமை பரிசில் திட்டம் குறித்தும் இதன்போது பேசப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் சீனாவின் தேசிய இனங்கள் தொடர்பான ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் வே கொசிங், பணிப்பாளர் கியூபெங், பிரதி பணிப்பாளர் சென் சிங்கோங் மற்றும் சீனாவின் மின்சு பல்கலைக்கழக வெகுசன தொடர்பு பிரிவின் உதவித் தலைவர் கியூ கியாங் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இஸ்ரேல் கமாஸ் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் அமுலில் காணப்படும் நிலையில் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையினை கமாஸ் ரத்து செய்துள்ளது. இஸ்ரேல் கமாஸ் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் அமுலில் காணப்படும் நிலையில் ஒப்பந்தத்தின் பிரகாரம் கமாஸ் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவித்து வருகின்றது. இதற்கு பதிலீடாக இஸ்ரேல் தமது நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்து வருகின்றது. இந்த நிலையில் பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட நான்கு இஸ்ரேலியர்களின் உடலை கமாஸ் ஒப்படைத்திருந்தது. கொல்லப்பட்ட இஸ்ரேலியர்கள் நால்வரின் உடல்கள் காசாவின் முக்கிய நகரில் வைத்து செஞ்சிலுவை சங்கம் ஊடாக இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் இதன்போது இஸ்ரேலியர்களை அவமதிக்கும் வகையில் காசாவில் அணிவகுப்பு மரியாதை நடாத்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையானது போர் நிறுத்தத்தினை மீறும் செயலாகும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அத்துடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை கமாஸ் மீறியுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளதுடன் பணைய கைதிகளை விடுதலை செய்யும் தீர்மானத்தினையும் நிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யாத நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தினை மீறியுள்ளதாக கமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதில்லை எனவும் அறிவித்துள்ளது. இதேவேளை போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு படையினரை தயார் நிலையில் இருக்குமாறும் இஸ்ரேல் பிரதமர் உத்தரவிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். டிராவல்பிண்டி தேசிய விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஏ குழுவுக்கான நான்காவது சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷை ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி கொண்ட நியூசிலாந்து அரையிறுதியில் விளையாட தகுதி பெற்றுள்ளது. இந்த போட்டி முடிவுடன் ஏ குழுவிலிருந்து இந்தியாவும் அரையிறுதிக்கு முன்னேறியதுடன் வரவேற்பு நாடான பாகிஸ்தானுடன் பங்களாதேசும் முதல் சுற்றுடன் போட்டியில் இருந்து வெளியேறுகின்றன. பங்களாதேஷினால் நிர்ணயிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய நியூசிலாந்து நாற்பத்தி ஆறு தசம் ஒரு ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி நாற்பது ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், சரத் வீரசேகர தெரிவிப்பு. தையிட்டி விகாரை பிரச்சினையை ஆறு மாத காலத்துக்குள் தீர்த்து விடுவோம், சிவசேனை அமைப்பினர் சூளுரை. மூத்த செய்தியாளர் ஆனந்தி சூரியபிரகாசத்தின் மறைவு சர்வதேச ஊடகத்துறைக்கு பேரிழப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.